இன்றைக்கி நாம் இயக்குனர் மகிழ் திருமேனி இயக்கத்தில் அஜித்குமார், த்ரிஷா, அர்ஜுன், பிக் பாஸ் ஆரவ், ரெஜினா அப்படின்னு எல்லாருமே சேர்ந்து நடிச்சிருக்க விடாமுயற்சி படத்தோட திரைவிமர்சனம் தாங்க பார்க்க போகிறோம். இந்த படத்தை நாம் வியாழக்கிழமையே பார்த்துட்டோங்க. அன்றைக்கி வந்து ரிவ்யூ போட்டிருந்தா ஒரு சிலர்லாம் வந்து என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதனால தான் வந்து இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை வந்து போடுறோம். ஆல்ரெடி வந்து நிறைய பேர் வந்து படம் பார்த்துருப்பீங்க. உங்களோட தாட்டும் நம்மளோட தாட்டும் வந்து ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படம் வந்து நாமளும் கொஞ்சம் நல்லா எதிர்பார்த்து தாங்க போயிருந்தோம். ஏன்னா வந்து இயக்குனர் மகிழ் திருமேனி அவர்கள் வந்து இதுக்கு முன்னாடி கொஞ்சம் நல்ல படங்கள்லாம் வந்து கொடுத்துருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் ட்ரெய்லர் எல்லாமே கொஞ்சம் வழக்கமான கமர்ஷியல் படம் இல்லாமல் வித்தியாசமாக தான் இருந்துச்சு. உண்மையிலே வந்து கதைக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி படமாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லிட்டு நாமளும் நம்பி போனோம். ஆனால் வந்து படம் ஆரம்பித்த உடனே வந்து கொஞ்சம் நல்லா தான் போகிற மாதிரி இருந்துச்சு. ஸ்டார்டிங்லேயே வந்து அந்த பாட்டு வந்து போட்டாங்க. உண்மையிலே வந்து நல்லா ஒரு வைப்பாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்து இவர் வந்து அஜித்தும் த்ரிஷாவும் வந்து எப்படி மீட் பண்ணாங்க, அவங்களுக்கு எப்படி கல்யாணம் ஆச்சு அப்படின்ற சீன்ஸ் எல்லாம் வந்து பாஸ்ட் ப்ரெசன்ட் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி காட்டி கொஞ்சம் லென்த்தாகவும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு கொஞ்சம் இரிட்டேட் ஆகிற மாதிரி ஆயிடுச்சுங்க. எப்படா வந்து ஒரு அடுத்ததாக கதை நகரும், ஒரு பெரிய மொமெண்ட் வரும், ஒரு கைத்தட்டுற மாதிரி சீன் வரும், இல்லை வந்து ஒரு ஆக்ஷன் பிளாக் வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை ரொம்பவே இயக்குனர் வந்து ஏங்க வச்சுருக்காருங்க. சரின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்து அவங்க மீட் பண்ணி கல்யாணம் பண்ணி கடைசியில் டைவர்ஸும் ஆகிற அளவுக்கு வந்து சீன் கொண்டு போயிட்டார். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்தில் வந்து ரோட் ட்ரிப் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த ரோட் ட்ரிப்போட ஸ்டார்டிங்லேயும் சரிங்க, அஜித்தையும் த்ரிஷாவையும் திரும்ப திரும்ப காட்டி அந்த ஃப்ளாஷ்பேக் சீன்ஸை வந்து இயக்குனர் மேலும் மேலும் போட்டு நம்மளை ரொம்பவே எரிச்சல் அடை செஞ்சார். அதுக்கப்புறமா தான் வந்து கொஞ்சம் வில்லன் கேங்க்லாம் வந்து படம் வந்து சூடு பிடிக்க ஆரம்பிக்குது. அப்போ வந்து த்ரிஷா வந்து வில்லன் கேங் வந்து கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வருது. அப்போ வந்து இன்டர்வல் பேக் வச்சுருந்தார். ஓகே, இப்போ வந்து படம் நகர ஆரம்பிச்சிருக்கு, செகண்ட் ஹாஃப் வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து செகண்ட் ஹாஃப்க்கு வந்தால் உண்மையிலே நமக்கு ஒரு பெரிய ஏமாற்றம் தான் வந்து கிடச்சிது அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு வில்லன் கேங்க்கு வந்து இவங்க தான் வில்லன் கேங், இவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க, இதில் வந்து ஹீரோ போய் எப்படி மாட்டிக்கிட்டாரு, அதுலேருந்து எப்படி தப்பிக்கிறாரு அப்படின்றத தான் ஒரு கதையாக சொல்லியிருந்தால் நமக்கு வந்து சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கும். ஆனால் வந்து வில்லன் கேங்க்குன்னு ஒன்று காமிச்சாங்க. அந்த வில்லன் கேங்க்கு என்ன ப்ராப்பராக பண்ணுறாங்க அப்படின்றத வந்து கரெக்டாக சொல்லலை. அவங்க வந்து கொள்ளையடிக்கிறவங்களா, இல்லை வந்து வழிப்பறி பண்ணுறவங்களா, இல்லை வந்து பொண்ணுங்களை கடத்தி வெளிநாட்டுக்கு விற்கிறவங்களா, இந்த மாதிரி ஒரு 2-3 இது வந்து சொல்லியிருக்காரு. அதில் என்ன விஷயத்தை அவங்க தெளிவாக பண்ணுறாங்க அப்படின்றத வந்து சொல்லவே வந்து மறந்துட்டார். சரி, வந்து அஜித் வந்து அவங்க வந்து எப்படி இன்டெலிஜென்ட்டாக கண்டுபிடிக்கிறாரு, இதை பண்ணி கண்டுபிடிக்கிறாரா அதை பண்ணி கண்டுபிடிக்கிறாரா அப்படின்றதும் ரொம்ப பெருசாக எதுவும் சீனை வைக்காமல் கொஞ்சம் சிம்பிளாக வச்சு கண்டுபிடிச்சிடுறாங்க. அதனால் இந்த படம் வந்து ஒரு த்ரில்லர் படமாகவும் வந்து போகலை, ஒரு ஆக்ஷன் படமாகவும் வந்து போகலை, ஒரு கமர்ஷியல் படமாகவும் ஒன்றும் வந்து போகலை. ஆக மொத்தத்தில் வந்து இதை ஒரு கமர்ஷியல் படமாக எடுத்திருந்தாவாச்சும் ஓடி இருக்கும். ஏன்னா நம்ம கமர்ஷியல் எலமெண்ட்ஸுக்காகவே ஒரு சில படம்லாம் வந்து ஓடுது.
இல்லை இதை ஒரு கதைக்கு முக்கியத்துவம் கொடுத்த படமாக எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதுக்காச்சும் ஓடி இருக்கும். இது ரெண்டுமே இல்லாமல் வந்து இயக்குனர் ஒரு கலவையான ஒரு படத்தை வந்து கொடுத்துட்டாரு. அதனால தான் வந்து இந்த படம் கொஞ்சம் நிறைய பேருக்கு வந்து கண்டிப்பாக பிடிக்கிறது கஷ்டம்தான். இருந்தாலும் ஒரு சிலர் படம் பார்த்துட்டு வந்து இது நல்லா தானே இருந்துச்சு, ஒரு வித்தியாசமான தானே இருந்துச்சு, அஜித் நல்லா ஸ்டைலிஷாக இருந்தார், அஜித் நல்லா உடம்பெல்லாம் வந்து குறைச்சி இந்த படத்துக்காக நடிச்சிருக்காரு, 2 வருஷம் கழித்து வந்து நடிச்சிருக்காங்க, என்ன எப்போ பார்த்தாலும் கமர்ஷியல் படம் தான் நடிச்சிட்டு இருந்தார், இதில் ஒரு வித்தியாசமான முயற்சி வந்து எடுத்திருக்காரு, ஒரு பெண்களை வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி கதையில் நடிச்சிருக்காரு, அது நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தாராளமாக வந்து பார்க்கலாம். மற்றபடி கதையில் எனக்கு ஒரு நல்ல சுவாரஸ்யமாக இருக்கணுங்க, நல்ல கதை வந்து போகணும், அடுத்து என்ன நடக்க போகுதுன்றது ஆர்வம் இருக்கணும், அவங்க எப்படி வில்லனுக்கும் ஹீரோவுக்கும் ஒரு நல்ல இன்டெலிஜென்ட்டான ஒரு போட்டி இருக்கணும் அப்படின்லாம் நீங்கள் எதிர்பார்த்து வந்தீங்க அப்படின்னா இந்த படத்தில் பெருசாக ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா வந்து படத்தோட கதையே வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக தாங்க போயிட்டுருக்கு. பெருசாக எதுவும் ஒரு ஹை மொமெண்ட்டே இல்லை. அதாவது வந்து நம்ம நிறைய படம் பார்த்துருப்போம், கொஞ்ச நேரம் நல்லா போகும், அதுக்கப்புறம் லோவாக போகும், அந்த மாதிரி. இந்த படம் வந்து ஃபஸ்ட்லேருந்தே லோவாக தான் போகுது. நான் ஃபஸ்ட் நாள் தான் வந்து படத்தை வந்து தேட்டரில் பார்த்தேன். கிட்டத்தட்ட அஜித் ரசிகர்கள்லாம் நிறைய பேர் அந்த படத்துக்கு வந்திருப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 4 இடத்துல தான் அவங்களே வந்து விசில் அடித்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து அஜித் அவர்களோட இன்ட்ரோவுக்கு, அதுக்கப்புறம் அந்த சுவாதிகா பாட்டுக்கு வந்து, அதுக்கப்புறமா ஒரு கார் ஸ்டண்ட்டு ஒன்று இருக்கும், இது ஒரு 3, ஃபைனலாக வந்து அவர் வில்லன் கூட ஃபைட் பண்ணும்போது ஒரு 4, அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஒரு த்ரிஷா வந்து கண்டுபிடிச்சாரா இல்லையா அப்படின்னு தெரியும் போது, இப்படி வந்து அவங்களுக்கே வந்து பெருசாக வந்து படத்தில் வந்து ரசிக்கிற அளவுக்கு வந்து தீனி போட வந்து இயக்குனர் வந்து மறந்துட்டாருன்னு தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக வந்து இதெல்லாம் சரி கட்டுற மாதிரி வந்து நம்ம ஏப்ரல் 10ஆம் தேதி வந்து வரப்போகிற குட் பேட் அக்லி வந்து கண்டிப்பாக வந்து இருக்குன்னு சொல்லிட்டு நம்பலாம். ஏன்னா வந்து கண்டிப்பாக அது வந்து 100% கமர்ஷியல் படமாக தான் இருக்கும். அதுவும் வந்து அஜித் அவர்களோட வித்தியாசமான நடிப்பு வந்து அதில் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் நினைக்கிறோம். அந்த படம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நாம் வெயிட் பண்ணி கண்டிப்பாக பார்க்கலாம்.